நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.
ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். அக்ஞாதிமார்க இதி சப்ரணயம் ஸ்வயாத்ராம் கிருத்வா பதேத பரமே வசதிம் சமாதௌ திருஷ்ட்வாத விச்சுதிம் அவாப்ய ததோதி கிண்ணஹ தம் மோக்ஷதம் நுவதி முக்த ஜனாபிபோக்யம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றொரு முக்கியமான பாசுரம், நம்மாழ்வாருடைய மோட்ச பாசுரம். திருவாய்மொழியில 10ஆம் 10, 10ஆம் திருவாய்மொழி பதிகத்தின் 10வது பாசுரம். எல்லாமே 10 10 10. 10ஆம் 10, 10ஆம் திருவாய்மொழி, 10ஆம் பாசுரம். முனியே நான்முகனே முக்கண்ணப்பாங்கிற நிறைவு பதிகத்திலே 10வது பாசுரம். இந்த பாசுரத்தில் தான் நம்மாழ்வார் முக்தி அடைகிறார். பெருமாள் தன் திருவடிகளிலே நம்மாழ்வாரை சேர்த்துக் கொள்கிறார். அப்படிப்பட்ட சிறப்பான பாசுரம். இந்த பதிகத்துல உள்ள 10 பாசுரங்கள்லையுமே முக்தி அளிப்பவன் பகவான், முக்தி அளிப்பவன் பகவான் என்பதைத்தான் காட்டிக்கொண்டு வந்தார். இந்த 10ஆம் பாட்டுல என்ன உணர்த்துறார்னா, முக்தி அளிப்பவன் பகவான்னு உணர்த்துறார். அதுதான் முன்னாடிலேன்னு சொல்லின்னு வந்தாரேனா, இல்ல, முக்தி அளிப்பவன் பகவான் மட்டுமேன்னு உணர்த்துறார். இவரை தவிர வேற யாராலும் மோட்சம் கொடுக்க முடியாது. அதனால நமக்கு மோட்சம் கொடுப்பவர் பெருமாள் தான், மோட்சத்தில் இனிப்பவர் பெருமாள் தான். ஏன்னா மோட்சம் கொடுக்கக்கூடிய சக்திங்கிறது அவர் ஒருத்தருக்கு தான் இருக்கு. அவர் ஒருத்தருக்கு தான் இருக்குன்னா அவர் தான் மோட்சம் கொடுக்கணும், மோட்சத்துல அவர் தான் இனிக்கணும். இதை உணர்த்துவதுதான் 10வது பாசுரம். உங்கள் மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். திருநெல்வேலிக்கருகே தாமிரபரணி நதிக்கரை, திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி, புளியமரத்தடியிலே நம்மாழ்வார். இப்போ நாராயணன் கருட வாகனத்தில் பிராட்டியோடு வந்த பகவான் புளியமரத்தடியில் எழுந்தருளியிருக்கும் நம்மாழ்வார் தலையிலே தன்னுடைய 2 திருவடிகளையும் பதித்து வா என்று நம்மாழ்வாரை தன்னோடு சேர்த்து கொண்டானா. சேர்த்து கொண்டு வைகுண்டத்தை நோக்கி அழைத்து செல்கிறான். இப்பதான் பகவான் தன் மீது வைத்திருக்கும் அன்பை கவனிச்சாராம் நம்மாழ்வார். அவருக்கு அப்பதான் ஒரு விஷயம் புரிஞ்சுதான். இவ்வளவு நேரம் பெருமாள் சும்மா விளையாட்டுக்காக வாக்குவாதம் பண்ணியிருக்கார். ஏன்னா இப்ப பார்த்தா நீங்க பேசாம இங்கேயே இருந்துருங்கோ, திவ்யாத்ம சுரூபத்தை அனுபவிங்கோ, வைகுண்டம் வரணுமா, இதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு கேட்டிருக்கார் பகவான். நம்மாழ்வார் இந்த பாட்டுல சொல்கிறார், அடியேன் பகவான் மீது எவ்வளவு அன்பு வச்சேனோ, பகவானை அடைய வேண்டும்னு நான் எவ்வளவு துடித்தேனோ, அதை விட அடியேனை பெற வேண்டும்ங்கிறதுக்காக அவன் துடித்திருக்கிறான். அவன் துடித்த துடிப்பு இதோ தெரிகிறது என்று உணர்ந்து 10ஆம் பாட்டில் பகவான் திருவடிகளோடு சேர்கிறார் நம்மாழ்வார். 10வது பாசுரம். சூழ்ந்து அகன்று ஆழ்ந்து உயர்ந்த முடிவில் பெரும் பாழேயோ. சூழ்ந்து அதனில் பெரிய பர நன்மலர் சோதியோ, சூழ்ந்து அதனில் பெரிய சுடர் ஞான இன்பமேயோ, சூழ்ந்து அதனில் பெரிய என் அவா அற சூழ்ந்தாயே. சூழ்ந்தகன்று ஆழ்ந்து உயர்ந்த முடிவில் பெரும் பாழேயோ, சூழ்ந்து அதனில் பெரிய பரணன் மலர் சோதியோ, சூழ்ந்து அதனில் பெரிய சுடர்ஞான இன்பமேயோ, சூழ்ந்து அதனில் பெரிய என் அவா அறச் சூழ்ந்தாயே. இந்த உலகத்துல சாமான்யமா மக்கள் என்ன நினைக்கிறா, இந்த உலகம்தான் பெரிது, உலகம்தான் பெரிது என்று நினைக்கிறார்கள். இன்னைக்கும் மெய்ஞானம் அறியாமல் வெறும் விஞ்ஞானம் மட்டும் இருப்பவர்கள் அவங்க என்ன சொல்றாங்க, the universe is a wonder, உலகம் பிரபஞ்சம் ரொம்ப பெருசா இருக்குங்கிறாங்க. ஆழ்வார் சொல்றார், நானும் இல்லைன்னு சொல்லல, உலகம் பெருசுதான். எவ்வளவு பெருசு? சூழ்ந்து அகன்று ஆழ்ந்து உயர்ந்த முடிவில் பெரும் பாழேயோ. பாழ் என்ற மூல பிரகிருதி ஏற்கனவே பார்த்துன்னு வரோம் இல்லையா? பாழ் என்றால் விளைநிலம்னு அர்த்தம். மூல பிரகிருத்தின்னு உலகத்துக்கு ரா மெட்டீரியல் இருக்கு, அது பெருமாளுக்கே சரீரமா இருக்கு. அந்த பாழ் என்ற மூல பிரகிருத்திலேருந்து வந்த உலகம் இருக்கே, இதுவும் ஒரு விளைநிலம் தான். ஏன்னா நாம போகமாகிய உலகியல் சிற்றின்பமோ மோட்சம்ங்கிற ஆன்மீக பேரின்பமோ பெற வேண்டும் என்றால் அதெல்லாம் இங்கிருந்து தான் விளைகிறது. அப்ப விளைநிலமாக இருப்பதாலே இதற்கு பாழ்னு பேரு. அப்ப பாழ் என்ற மூல பிரகிருத்திலேருந்து வந்த உலகமும் பாழ் தான். அப்படிப்பட்ட உலகம் எப்படிப்பட்டதுன்னா சூழ்ந்து எங்கும் பரவி, அகன்று அகலமாக இருந்து, ஆழ்ந்து கீழேயும் எல்லை இல்லாமல் ஆழமாக போய், உயர்ந்த மேலேயும் உயர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய. ஏன்னா இந்த யூனிவர்ஸ் பிரபஞ்சம்னு ரிசர்ச் பண்றவாள்லாம் இதுக்கு எங்க முடிவுன்னே கண்டுபிடிக்க முடியலையே. இதை பத்தி நிறைய பேர் புத்தகம், இன்டர்நெட் எல்லாத்துலயும் தேடுறாங்க. நான் மேல் உலகத்தை பத்தி ஆராய்ச்சி செய்கிறேன், கீழ் உலகத்தை பார்க்கிறேன், சோலார் சிஸ்டம், மில்கி வே தேடு, சூழ்ந்து எங்கேயும் சூழ்ந்து கொண்டே இருக்கிறது. அப்ப அந்த மூல பிரகிருதியோட அந்த வியாப்தி, மூல பிரகிருதிங்கிறது எங்கும் பரவி இருக்கு, அதிலிருந்து வந்த உலகம் பிரபஞ்சம்ங்கிறதும் எங்கும் பரவித்தான் இருக்கிறது. அப்போ சூழ்ந்து எங்கும் சூழ்ந்து, அகன்று விரிவாக விசாலமாக, ஆழ்ந்து கீழே ஆழமாக, உயர்ந்த மேலே உயரமாக இருக்கக்கூடிய முடிவில். இந்த இடத்துல முடிவில்னா அழிவில்லாதன்னு அர்த்தம். அழிவில்லாத உலகமா? உலகத்துக்குத்தான் அழிவுண்டேனா? இல்ல, உலகத்துக்கு அடியோடு அழிவுங்கிறது கிடையாது. ஒரு வடிவத்தில் இருந்து இன்னொரு வடிவத்துக்கு மாறும். இப்ப பிரளயம்ங்கிறது வந்ததுன்னா உலகம் அடியோடு அழிஞ்சு போயிடும்னு அர்த்தம் இல்ல. மேக்ரோ ஃபார்ம்ல பெருவடிவத்தோடு இருக்கும் உலகம் மைக்ரோ ஃபார்முக்கு சிறு வடிவத்துக்கு மாறிடும். அப்படி மாறினா தான் அதை மூல பிரகிருதி மூல பிரகிருதிங்கிறோம். அதை மீண்டும் பகவான் என்ன பண்றார், மைக்ரோ சிறு வடிவத்தில் இருந்து மேக்ரோங்கிற பெருவடிவத்துக்கு மாற்றுகிறார். அதைத்தான் படைப்புங்கிறோம். அப்ப ஸ்தூலமாக இருப்பது, கிராஸ் ஃபார்ம்ல இருப்பது, மேக்ரோ ஃபார்ம்ல இருப்பது சூக்ஷ்மமா மைக்ரோவா சட்டிலா மாறினா அது பிரளயம்.
சூக்ஷ்மமா மைக்ரோவா சட்டிலா இருப்பது ஸ்தூலமா கிராஸா அப்படி பெரிய வடிவத்துக்கு மாறினால் அதை நாம சிருஷ்டி, உலகின் படைப்பு என்று சொல்கிறோம். ஏன் குயவர் பானை செய்வதை நினைச்சு பாருங்க. குயவர் பானைய அவுட் ஆஃப் நத்திங்கா உருவாக்குறார், அவுட் ஆஃப் ஜீரோல இருந்தா கொண்டு வரார். இல்ல, களிமண்கிற மைக்ரோ ஃபார்ம்ல இருக்கு, அதுக்கு குடம்ங்கிற மேக்ரோ ஃபார்மா அவர் கொடுக்கிறார். மீண்டும் உடைச்சாலும் அடியோடு அழிஞ்சு போகாது, ஓட்டாஞ்சல்லிங்கிற மைக்ரோ ஃபார்முக்கு மாறும். அப்ப மைக்ரோவா இருக்கும் பொருள் மேக்ரோவா மாறுறது, மீண்டும் மைக்ரோவாகிறது. ஆக மொத்தம் உலகம்ங்கிறது இருந்துட்டே இருக்கு. இதைத்தான் இன்னைக்கு சயின்ஸ்ல சொல்றான், matter can neither be created nor be destroyed, but it can be transformed from one form to another. அப்ப மேக்ரோல இருந்து மைக்ரோவாகும், மைக்ரோல இருந்து மேக்ரோவாகும். ஆனா இதற்கு முடிவுங்கிறதே கிடையாது. அதனாலதான் முடிவில், அப்போ அழிவு என்பதே இல்லாமல் வடிவம் மட்டும் மாறிக்கொண்டிருக்கக்கூடிய பெரும் பாழேயோ, பெரிய மூல பிரகிருதி இருக்கே, அந்த பெரிய மூல பிரகிருதி இருக்கே, அதுக்கும் நீதான் ஆத்மாவாக இருந்து அதை இயக்குகிறாய். இப்ப எதுக்கு நம்மாழ்வார் சொல்றாருன்னா, உலகத்துல எல்லாரும் பெருசு பெருசு எதுன்னு கேட்டா இந்த பிரபஞ்சம் தான் பெருசு என்கிறார்கள். அடியேனும் ஏற்கிறேன். சூழ்ந்து அகன்று ஆழ்ந்து உயர்ந்த என்னும்படி எல்லா திசைகளிலும் பெருத்து இருக்கக்கூடிய, அழிவே இல்லாத வடிவம் மட்டும் மாறிக்கொண்டிருக்கக்கூடிய பெரும் பாழ் பெரிய மூல பிரகிருதி இருக்கே, அதுக்குள்ளேயும் நீதான் ஆத்மாவா இருக்க. ஆனா அந்த மூல பிரகிருதியை விட பெருசு ஒண்ணு இருக்குன்னார். எது பெருசுன்னா ஜீவாத்மா. ஜீவாத்மா ஞானமே வடிவெடுத்தவர். மூல பிரகிருதிக்கு அறிவு கிடையாது. உள்ளிருக்கும் ஜீவாத்மா அணுமாத்திரமான ஜீவாத்மாக்களாக இருக்கலாம். பல பல ஜீவாத்மாக்கள் இருக்கிறார்கள், ஒத்தத்தரம் அட்டாமிக் தான். ஆனா ஆத்மாவின் ஞானம்ங்கிறது விரிவடைந்தால், இப்ப நமக்கு கர்மா, நம்முடைய அறியாமை, ஞானம் சுருங்கி கிடக்கு. ஆனா பொட்டன்ஷியலி ஒரு ஜீவாத்மாவின் ஞானம் விரிவடைந்தால் மொத்த பிரபஞ்சத்தின் அளவு எவ்வளவோ அதை விட பெருசா ஞானம் விரிவடையும். அப்போ மூல பிரகிருதி பெருசு, உலகம் பெருசு, பிரபஞ்சம் பெருசுன்னா பிரபஞ்சத்தை விட உள்ளிருக்கக்கூடிய ஜீவாத்மாங்கிறது பெருசு. அப்ப அச்சேதனத்தை விட சேத்தனம் பெருசு. இந்த வெளியே காணக்கூடிய விஞ்ஞான உலகத்தை விட மெய்ஞானத்தால் காணக்கூடிய ஜீவாத்மா பெருசு. அதைத்தான் பாட்டின் இரண்டாவது அடியில் சூழ்ந்து அதனில் பெரிய பரணன் மலர் சோதியோன்னார். அதனில் பெரியனா அதுங்கிறது எது? மூல பிரகிருதி. அதனில் பெரியனா அதை விட பெரிதாக இருக்கக்கூடியது எதுனா ஜீவாத்மா. அது எப்படி இருக்கான்? சூழ்ந்து. சூழ்ந்துன்னா ஏற்கனவே பார்த்தோம் அல்லவா? சூழ்ந்துன்னா இந்த இடத்துல உள்ளே நிறைந்திருக்கக்கூடியன்னு அர்த்தம். அதாவது ஜடப்பொருள், மூல பிரகிருதியிலிருந்து வந்த எந்த ஜடப்பொருளை பார்த்தாலும் சூழ்ந்துன்னா உள்ளிருப்பதுன்னு அர்த்தம். அந்த ஒவ்வொரு பொருளுக்குள்ளேயும் பார்க்கிறோம் ஜீவாத்மாக்கள் இருக்கு. போன எபிசோட்லயே பார்த்தோம் இல்லையா, சேர், டேபிள், மைக்கு எல்லாத்துக்குள்ளேயும் ஜீவாத்மா உண்டு. ஆனா இந்த ஜடப்பொருள் சேர் டேபிள்ல இருக்கிற ஜீவாத்மாவுக்கு ஞானம்ங்கிறது நியர் ஜீரோவா சுருங்கி இருக்கு. பின்னாடி எப்போ அதுக்கு என்ன ஜென்மம் கொடுக்கணுங்கிறதுக்கு பகவான் ஒரு கணக்கு வச்சிருப்பான். மனித உடம்புல இருக்குன்னா கொஞ்சம் ஞானம் விரிவடைஞ்சிருக்கு. மிருக வடிவம் பறவை வடிவம்னா அதற்கேற்றபடி அந்த ஜீவாத்மாவுக்கு ஞான விரிவுங்கிறது இருக்கும். ஆக மொத்தம் சூழ்ந்து ஒவ்வொரு ஜடப்பொருளுக்குள்ளும், சரீரமெல்லாம் மூல பிரகிருத்திலேருந்து வந்த ஜடப்பொருள், அதுக்குள்ளே சூழ்ந்து உள்ளிருக்கக்கூடிய அதனில் பெரிய இந்த ஜடப்பொருளான மூல பிரகிருதியை விட பெரிதாக இருக்கக்கூடிய பர, பரனா மேம்பட்டன்னு அர்த்தம். இந்த பெரிது மேம்பட்டதுக்கு கொஞ்சம் வித்தியாசம் உண்டு. அதனில் பெரியங்கும் போது ஞானம் ரொம்ப பெருசா விரிவடைஞ்சிருக்குன்னு அர்த்தம். பரனா உயர்ந்து மேம்பட்டதாக இருக்குன்னு அர்த்தம். என்னத்த இருந்தாலும் அறிவில்லாத ஜட பொருளை விட அறிவுள்ள ஜீவாத்மாங்கிறது மேம்பட்ட தத்துவம் தானே. சைஸ்ல பெருசா இருக்கணும் தேவையில்லை மேம்பட்டவர்ங்கிறவர். அப்போ ஜீவாத்மா எப்படின்னா பெரிய அளவிலும் பெருசா இருக்கு, ஏன்னா ஞானம் எங்கும் விரிவடைந்து விடும். பரனா மேம்பட்டதாக உயர்ந்ததாகவும் இருக்கிறது. நன்மலர் சோதியோ, ஏன் அந்த ஆத்மாவுக்கு அந்த ஏற்றம், ஏன் அதை பெருசுன்னு சொல்றோம்னா, நன்மலர்னா நன்கு மலர்ந்த, ஜோதினா ஞான ஜோதி அறிவொளின்னு அர்த்தம். நன்மலர் சோதியோன்னா இந்த ஜீவாத்மா மட்டும் முக்தி அடைந்து விட்டால், முக்தாத்மாவாக ஆகிவிட்டால் அதனுடைய ஞானம் என்பது அப்படியே எல்லா இடத்திலும் நன்மலர் நன்கு மலர்ந்து விரிவடைந்து சோதியோ ஜோதியாக ஒளியாக பிரகாசிக்கும் ஞானம் இருக்கு. அந்த ஞானம் இருப்பதாலே அந்த ஜீவாத்மா ஒசத்தி, அந்த ஜீவாத்மாவுக்குள்ளும் ஆத்மாவாக இருந்து நீதானே இயக்குகிறாய். எப்படி மூல பிரகிருதிக்குள்ள நீ ஆத்மாவாக இருக்கிறாயோ ஜீவாத்மாவுக்குள்ளும் நீதான் ஆத்மாவாக இருக்கிறாய். சூழ்ந்து மூல பிரகிருதியில உள்ள ஒவ்வொரு பொருளுக்குள்ளும் வியாபித்து அதனில் பெரிய அதை விட பெருசாக விரிவடையும் ஞானத்தோடு பர அதை விட மேம்பட்டதாக இருக்கக்கூடிய நன்மலர் சோதியோ ஒளிமிக்க ஞான ஒளிமிக்க ஜீவாத்மாக்கள் அவர்களுக்கும் நீதான் ஆத்மா. அப்போ ஜட பொருளுக்குள்ளும் நீதான் ஆத்மாவாக இருக்கிறாய், ஜீவாத்மாக்களுக்கும் நீதான் ஆத்மாவாக இருக்கிறாய். அப்ப பகவானே, உலகத்துல பிரபஞ்சம் பெருசு பிரபஞ்சம் பெருசுங்கிறா, பிரபஞ்சத்தை விட எது பெருசுன்னா ஜீவாத்மா பெருசு. இப்போ ஆழ்வார் சொல்றார், விஞ்ஞானத்தால் அறியும் பிரபஞ்சத்தை விட, மெய்ஞானத்தால் அறியும் ஜீவாத்மாவை விட பக்தியால் அறியும் பரமாத்மா நீ இருக்கிறாயே. நீ ஜட பொருளை விட பெரியவன், ஜீவாத்மாவை விட பெரியவன், ரெண்டையும் விட பெரியவன். சூழ்ந்து அதனில் பெரிய சுடர்ஞான இன்பமேயோ. இப்ப பெருமாளை அழைக்கிறார், நீ இன்னும் பெரியவன் பா. சூழ்ந்துனா வியாபித்துன்னு அர்த்தம், உள்ளே நிறைந்துன்னு அர்த்தம். இவர் எங்க நிறைஞ்சிருக்காருன்னா சூழ்ந்தகன்று ஆழ்ந்துயர்ந்த முடிவில் பெரும் பாழ் மூல பிரகிருதி, அதற்குள்ளும் சூழ்ந்து நீ ஆத்மாவாக உள்ளே இருக்கிறாய். அடுத்தது சூழ்ந்து அதனில் பெரிய பரநன் மலர் சோதி ஜீவாத்மா, சூழ்ந்து அதற்குள்ளேயும் நீ இருக்கிறாய். இப்படி சூழ்ந்து எல்லாத்துக்குள்ளேயும் சூழ்ந்து உள்ளே நிறைந்து அதனில் பெரிய, அதனில் பெரியனா இந்த ரெண்டை விடவும் பெரிதாக இருக்கக்கூடிய அச்சேதனம் சேத்தனம் ரெண்டை விட பெரிதாக இருக்கக்கூடிய சுடர் ஞான இன்பமேயோ சங்கல்பம் கொண்டவனேங்கிறார் பெருமாளை. பெருமாளை எதை வச்சு ஐடென்டிஃபை பண்ணலாம்னா பகவானுடைய சங்கல்ப ஞானம். நம்ம சொல்றோம் இல்லையா, பெருமாள் திருவுள்ளம், பெருமாள் சங்கல்பம், காட்ஸ் டிவைன் வில்லுன்னு சொல்றோம் இல்லையா, அதை வச்சுதானே பகவானை நாம புரிஞ்சுக்கிறோம். நமக்கு புரியல பெருமாள் திருவுள்ளம், அடிக்கடி அந்த வார்த்தை பயன்படுத்துறோம் இல்லையா. அப்போ நீ எப்படி இருக்கன்னா சுடர் ஞான, சுடர் விட்டு பிரகாசிக்கக்கூடிய ஞானம்னா பகவானுடைய சங்கல்பம், சங்கல்பம் என்கிற இன்பமேயோ, அது இன்பமயமான ஞானம், சுகரூபமான ஞானம். அப்ப சுடர் ஞான இன்பமேயோ, ஒளி வீசக்கூடிய சுடர் வீசக்கூடிய சங்கல்ப ஞானம், அதையும் நீதான் இயக்கி கொண்டிருக்கிறாய். உன் ஞானத்தை நீ இயக்கி கொண்டு ஞான வடிவத்தோடு இருக்கிறாய். ஞானம் ஆனந்தம் வடிவெடுத்த திருமேனியோடு நீ விளங்குகிறாய். அப்படி இது எல்லாத்த விட பெரியவன் தான் நீதான் தர். அப்ப இதுல இருந்து என்ன புரிஞ்சுனோம்னா, பிரபஞ்சம் விஞ்ஞானத்தால் அறிகிறோம், அது ரொம்ப பெருசு. ஆனா அந்த பிரபஞ்சத்தை விட மெய்ஞானத்தால் அறியக்கூடிய ஜீவாத்மா பெருசு. ஆனா இந்த ரெண்டையும் வியாபித்து உள்ளிருந்து இயக்குகிறானே பகவான், இது எல்லாத்த விட பெரியவன். பக்தி யோகத்தால் அறியப்படக்கூடிய அந்த பகவான் அல்லது அவன் அருளாலே அறியப்படக்கூடிய பகவான், அவன் இது எல்லாவற்றை விடவும் பெரியவன். சூழ்ந்து அதனில் பெரிய சுடர் ஞான இன்பமேயோ, ஒளி வீசக்கூடிய ஞானம், சங்கல்பம், ஆனந்தமயமான சங்கல்ப ஞானம், அது நிறைந்தவனே, அந்த சங்கல்ப ஞானத்தை கொண்டவனே. ஆனா பெருமாளே இந்த மூணை விட பெருசு ஒண்ணு இருக்குன்ட்டார். இதுக்குத்தான் இவ்வளவு சுத்தினார் நம்மாழ்வார். இந்த மூணை விட எது பெருசு? பிரபஞ்சத்தை விட ஜீவாத்மா பெருசு, ஜீவாத்மாவோட பெருமாள் பெரியவர், பெருமாளை விட எது பெருசுன்னா பெருமாளை அடையணும்னு நம்மாழ்வார் கொண்ட ஆசை இருக்கே, உன் மீது நான் கொண்ட ஆசை அது உன்னை விட பெருசு. சூழ்ந்ததனில் பெரிய என் அவாண்டர். சூழ்ந்து அப்படின்னா இந்த இடத்துல கடந்துன்னு அர்த்தம். சூழ்ந்துனா இதுவரை பார்த்தோமே இந்த பெரிய பிரபஞ்சம், நீ ஜீவாத்மாவின் ஞானம், உன்னுடைய சங்கல்பம், சூழ்ந்து இது எல்லாவற்றையும் கடந்து அதனில் பெரிய, இது மூன்றை விடவும் பெரிதாக இருக்கக்கூடிய என் அவா. அவானா ஆசைன்னு அர்த்தம். உன்னை அடையணும்னு உன் மேல ஆசை வச்சேனே, அந்த ஆசை இருக்கே இந்த மூன்று விஷயங்களை விடவும் உயர்ந்து இருக்கு. ஆனா பகவானே நீ கிட்டக்க வந்ததுன்னு தான் நான் இன்னொன்னு புரிஞ்சுட்டேன்னார். என்னன்னு கேட்டார் பெருமாள். இந்த ஆசையை விட பெருசா அஞ்சாவதா ஒண்ணு இருக்குன்ட்டார். அது என்னன்னா, நீ என் மீது வைத்திருக்கும் ஆசை இருக்கே, அது இந்த பிரபஞ்சத்தை விட, ஜீவாத்மாவை விட, ஏன் உன்னை விட, அதை விட உயர்வாக நான் உன் மீது வைத்திருக்கும் அவாவை விட நீ என் மீது வைத்திருக்கும் ஆசை அதிகமாக இருப்பதாலே என் அவா, என் ஆசையானது அற அப்படின்னார் நம்மாழ்வார். அறனா ஒன்றுமே இல்லாமல் போகும்படின்னு அர்த்தம். நீ கிட்டக்க வந்த இல்லையா, வந்தது என்ன எடுத்தான், அவா அற, என் ஆசையே ஒண்ணுமில்லைங்கிற எண்ணம் வந்துருத்தான். ஏன்னா நீ என் மீது வைத்திருக்கும் அன்பை பார்த்தேன். அப்போ இது வரைக்கும் என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னா, நான் பெருமாள் மீது வச்ச ஆசை ரொம்ப வசதி, உலகத்துல பிரபஞ்சத்தை விட, ஜீவாத்மாவை விட, பெருமாளை விட என்னுடைய ஆசை பெருசுன்னு நினைச்சேன். உண்மைதான். ஆனா நீ என் மீது வைத்த ஆசை இருக்கே, இது எல்லாத்த விட பெருசு. என் ஆசை என்பது ஒன்றுமே இல்லை என்னும்படியாக அவா வர சூழ்ந்தாய் என்றார். சூழ்ந்தாய் என்றால் இந்த இடத்துல தழுவி கொண்டாய்ன்னு அர்த்தம். என்னை ஆற தழுவி, திருவடிகளால் என்னை தீண்டி, என்னை ஆற தழுவி, என்னை மடியில் அமர்த்தி. நம்பிள்ளை வீட்டுல உதாரணம் காட்டுறார். பரதாழ்வான் 14 வருடங்கள் அப்படியே நந்தி கிராமத்துல ராமன் எப்ப வரப்போறான் எப்ப வரப்போறான் காத்துட்டு இருந்தான். புஷ்பக விமானத்தில் வந்து இறங்கிய ராமன் முதல் காரியம் பரதனை அழைத்து அங்கே பரதம் ஆரோப்பிய முதித்த பரிஷஸ்வஜேன்னு மடியில் பரதனை அமர்த்தி கொண்டு பரதனை ஆற தழுவி கொண்டான் ராமன். 14 வருஷம் பிரிஞ்சிருந்த பரதன் ராமன் தழுவி கொண்ட போது எத்தகைய ஆனந்தத்தை அடைந்தானோ, நம்மாழ்வார் சொல்றார், இத்தனை காலம் புளிய மரத்தடியில் உன்னை பிரிந்திருந்த அடியேன், இப்போது நீ என்னை சூழ்ந்தாயே, சூழ்ந்து கொண்ட போது ஆனந்தம் அடைந்தேன். அப்பதான் புரிஞ்சுது, பரதன் ராமனை பிரிஞ்சு எவ்வளவு ஏங்கினானோ அதை விட பரதனை பிரிஞ்சு ராமன் ஏங்கியிருக்காங்கிறத பரதன் உணர்ந்தானா. அது போல என் அவா அற சூழ்ந்தாயே, என் ஆசைங்கிறது அற அற்று போகும்படி ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லும் அளவுக்கு சூழ்ந்தாயே. நீ பேர் ஆசையோடு பேர் அவாவோடு என் மீது அன்போடு வந்து என்னோடு கலந்து அடியேனுக்கு முக்தி தந்தாயே அப்படிங்கிறார். அப்ப இந்த பாட்டின் கருத்து என்னன்னா, மேலோட்டமாக பார்த்தால் இந்த பிரபஞ்சம் பெரிதாக தெரியும், மெய்ஞானத்தோடு பார்த்தால் பிரபஞ்சத்தை விட ஜீவாத்மா பெருசா தெரியும், பக்தி யோகத்தோடு பார்த்தால் பிரபஞ்சம் ஜீவாத்மாவோட பெருமாள் பெரியவர்னு தெரியும். ஆனா பெருமாளை விட பெருசு ஒண்ணு உண்டுன்னா நம்மாழ்வார் பெருமாள் மீது வைத்த ஆசைதான் பெருசு. ஆனா நம்மாழ்வார் வைத்த ஆசையை விட எது பெருசுன்னா பெருமாள் நம்மாழ்வார் மீது வைத்த ஆசை இருக்கிறதே, அந்த ஆசையோடு ஒப்பிட்டு பார்த்தால் நம்மாழ்வார் பெருமாள் மீது வைத்த ஆசையே ஒண்ணும் இல்லையா. அப்போ இந்த உலகம் எல்லாம் ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. நம்மாழ்வார் வைத்த ஆசைங்கிறதே பெருமாள் நம் மீது வைத்த அன்போடு ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒண்ணும் இல்லைன்னா, நம்மாழ்வார் வைத்திருக்கும் அவாவுக்கு கீழே இருக்கக்கூடிய உலகத்தின் சொரூபம், ஜீவாத்ம சொரூபம், பரமாத்ம சொரூபம் இதெல்லாம் கிட்டக்க வருமா? அப்ப அவ்வளவு அன்பு பகவான் வைத்து ஆழ்வாருக்கு மோட்சம் அளித்தான் என்பதுதான். சூழ்ந்தகன்று ஆழ்ந்து உயர்ந்த முடிவில் பெரும் பாழேயோ, சூழ்ந்ததனில் பெரிய பரணன் மலர் சோதியோ, சூழ்ந்ததனில் பெரிய சுடர்ஞான இன்பமேயோ, சூழ்ந்ததனில் பெரிய என் அவா அறச் சூழ்ந்தாயே. எங்கும் பரவி இருக்கக்கூடிய அழிவில்லாத மூல பிரகிருதிக்கும் ஆத்மாவாக இருப்பவனே, அதைவிட பெரிதாக அதற்குள் இருக்கக்கூடிய உயர்ந்த ஞானம் மிக்க ஜீவாத்மாவுக்கும் ஆத்மாவாக இருப்பவனே, அதைவிட பெரிதான உன்னுடைய சங்கல்ப ஞானத்தையே இயக்கி கொண்டிருப்பவனே, இது எல்லாத்த விட பெரிதான என் ஆசை கூட ஒண்ணுமே இல்லை என்னும்படியாக பேரவாவோடு அடியனோடு வந்து கலந்து விட்டாயே என்று தான் முக்தி பெற்றதை பாடுகிறார் நம்மாழ்வார். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். சர்வாவஸ்த ததாத ஊர்த்வக மகானந்த பிரகிருத்யா கிருதே தத்வியாப்யாபி ததோ மகோச்ச விகசத் சஜ்ஞான முக்தா கிருதே தத்வியாப்யாபி ததோ மகோஜ்வலிதமத்யானந்த திவ்யா கிருதே தத்வியாப்யாபி ததோதிசாயி மதபீஷ்டாவாப்தயே மாவ்ருணோஹோ. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். O the controller of the all pervading endless Prakriti, O the controller of the Jivatmas with blossoming knowledge that transcends the Prakriti, O the one with blissful, brilliant divine will that transcends Prakriti and Jivatmas, transcending my wish that transcends all these three, you have mingled with me now என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்படி நம்மாழ்வார் மோட்சம், பெருமாள் திருவடியோடு நம்மாழ்வாருடைய திருமுடி சேரக்கூடிய அந்த அற்புத காட்சி, அதை சேவிக்கும் பாக்கியம் பெற்றோம். இனி இந்த திருவாய்மொழி அனுபவிச்ச வாழ்க்கை என்ன பலன்கிறத அடுத்த பாட்டிலே சொல்லி நம்மாழ்வார் நிறைவு செய்ய போகிறார். அதை அடுத்த பகுதியில் பார்த்து கோயில் திருவாய்மொழி தொடரை இப்போதைக்கு நிறைவு செய்வோம். திருவாய்மொழியில உள்ள மற்ற பாசுரங்களும் பின்னாடி பார்க்க போறோம். இப்போதைக்கு நாளையோடு கோயில் திருவாய்மொழி தொடரை நிறைவு செய்வோம். அதை தொடர்ந்து நித்தியானுசந்தானத்தில் தினந்தோறும் சேவிக்க வேண்டியது ராமானுஜ நூற்றந்தாதி, எம்பெருமானார் விஷயம், ராமானுஜரை பற்றிய 108 பாடல்கள். அதை தொடர்ந்து அனுபவிப்போம். நாளைய தினம் நம்மாழ்வார் திருவாய்மொழியின் நிறைவு பாசுரத்தை அனுபவிக்க உள்ளோம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
சூழ்ந்தகன்றாழ்ந்துயர்ந்த முடிவில் பெரும் பாழேயோ சூழ்ந்ததனில் பெரிய பரநன் மலர் சோதியோ சூழ்ந்ததனில் பெரிய சுடர் ஞான இன்பமேயோ சூழ்ந்ததனில் பெரிய என்னவாவர சூழ்ந்தாயே சூழ்ந்ததனில் பெரிய சுடர் ஞான இன்பமேயோ சூழ்ந்ததனில் பெரிய என்னவாவர சூழ்ந்தாயே.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.